ஹச் ஹச். நல்ல மழை விழுந்ததும் ஒரே சளி பிடிச்சிட்டு தும்மலா வருது.
ஏத்த என்ன ஒரே தும்மலா போட்டு கிடக்கிய? என்ன சளியில பிடிச்சிக்கிட்டா?
ஆமா மருமவளே, நல்ல சளி பிடிச்சுக்கிட்டு மாத்திரை ஏத்திர கொஞ்சம் வாங்கிட்டு வந்து தரியா?
ஏத்த என்ன இப்படி சொல்லிட்டிய? உங்களுக்கு இல்லாத மாத்திரையாத்த போய் வாங்கிட்டு வான்னு கட்டளை எடுங்கத்த. என்ன ஏன்ட்ட போட்டு வாங்கிட்டு வருவியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய. இந்த இப்போ இது உடனே வாங்கிட்டு வந்துருந்தேன்.
நம்ம மருமவ நம்ம மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கா, இது கூட தெரியாம இத்தனை நாளா இருந்திருக்கானே. அந்த பிள்ளைய என்னெல்லாம் பேசுனே, எப்படி ஓடுதா மாத்திரை வாங்குறதுக்கு? என்ன ஒரே தொண்டையில இருந்து தைலம் வாட வந்துகிட்டே இருக்கு.
ஏத்த என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்கிய? நான் சளி சரியா வரலையா? மாத்திரையெல்லாம் போட்டீங்களா எப்படி?
போட்டுட்டேன் மருமவளே, தொண்டைக்குள்ள இருந்து ஒரே தைல வாட வந்துகிட்டே இருக்கு. அத என்னன்னு யோசிச்சுக்கிட்டே கிடக்கேன்.
ஏத்த என்ன டைலாட வருதா? என்னத்த என்ன இப்படி சொல்லுதிய? ஏத்த மாத்திரை கூட அந்த ஆவி பிடிக்க மாத்திரை வச்சிருந்தேனே, அதை எதையும் போட்டுட்டீங்களா?
என்ன மருமவளே சொல்லுது? ஆவி பிடிக்க மாத்திரையும் வாங்கிட்டு வந்தியா?
ஏத்த உங்களுக்கு சளி குறையணும்னா ஆவி பிடிச்சா தானே கேட்கும். அதுக்கு தான் நான் சளிக்கு மாத்திரை வாங்கிட்டு அப்படியே ஆவி பிடிக்க மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். அதை போய் யாராவது போடுவாங்களா?
ஆவி பிடிக்க மாத்திரை இருக்குதேன்னு ஒரு வார்த்தை சொல்லி தொலைய வேண்டியதானே?
நீங்க உணர்கட்டத்தனமா ஆவி பிடிக்க மாத்திரையை முழுங்கிட்டு என்னைய போட்டு வச்சுக்கிட்டு இருக்கியே. உங்களுக்கு நம்மளை மாத்திரை வாங்கி கொடுத்த பாருங்க, என்னைய செருப்பை கழட்டி அடிக்கணும்.
பாதவத்தி என்னைய கொல்லணும்னே முடிவு பண்ணி இப்படி வாங்கி வந்து கொடுத்து நீ போட வச்சிட்டியே. நான் உயிரோட எங்க இருப்பேன்? நான் இருக்கிறது உனக்கு இடைஞ்சலா இருக்குன்னு இந்த வேலையை பார்த்து வச்சிட்டியே பாதவத்தி.
ஏ கூறுகெட்ட குப்பாயி, உனக்கு மண்டையில ஆண்டவன் அறிவை வச்சானா களிமண்ணை தான் வச்சிருக்கானா? இதை போய் நீ முழுங்கிருக்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?